சமாதானமும் நம் அனைவரும் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்றவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பானவர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு முன்னால் நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அலைபேசியால் விளையும் ஆபத்துகளும் அதிசயங்களும். அலையை பயன்படுத்தி நாம் ஒருவர் மற்றொருவரிடத்திலே பேசுவதன் காரணமாக இதற்கு அலைபேசி என்பதாக பொருள். தொலைபேசி என்பதாகவும் இதற்கு சொல்லப்படும். காரணம், தொலைவிலே உள்ளவர்களோடு நாம் பேசுவதன் காரணமாக தொலைபேசி. இந்த தொலைபேசி என்பது தொலைபேசியாக இருப்பதற்கும் அல்லது தொல்லைபேசியாக இருப்பதற்கும் காரணம் நாம் தான். அது தொலைபேசியாகவோ அல்லது தொல்லைபேசியாகவோ ஆகுவது என்பது நமது கரங்களிலே இருக்கின்றது. இந்த தொலைத்தொடர்பு என்பது எப்படி இருந்தது ஒரு காலகட்டத்தில்? தூரம் தொலையிலே இருக்கக்கூடியவர்கள் நமது உறவினர்களாக இருக்கலாம், நமது பெற்றோர்களாக இருக்கலாம், நமது பிள்ளோர்களாக பிள்ளைகளாக இருக்கலாம், நமது உறவினர்களாக இருக்கலாம். இப்படிப்பட்டவர்கள் வெளி மாநிலங்களிலே வெளிநாடுகளிலே வசிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட தொலை தொடர்புள்ளவர்களோடு, தொலை தொடர்பிலே இருக்கக்கூடியவர்களோடு நாம் தொடர்பு கொள்வது எப்படி இருந்தது என்று சொன்னால், ஒரு காலகட்டத்திலே புறாவின் மூலமாக தொடர்பு கொண்டார்கள். ஒரு மந்திரி ஒரு ராஜா மற்றொரு ராஜாவோடு ஒரு மன்னரோடு தொலைவு தொடர்பு கொள்வதாக இருந்தால் புறாவினுடைய கால்களிலே மெசேஜை கட்டிவிடுவார்கள். அது சேர வேண்டிய இடத்திற்கு போய் சேரும். அந்த தகவலை சேர்த்து விட்டு அங்கிருந்து ஒரு தகவல்களை கொண்டு வந்து இங்கு வந்து சேர்க்கும். அப்படித்தான் இருந்தது. அதற்கு பிறகு தபால். வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய நமது மகனிற்கு தபால் போட்டோம் என்று சொன்னால் அவரிடமிருந்து பதில் வருவதற்கு பத்து பதினைந்து நாட்கள் ஆகும். இப்படி இருந்தது அஞ்சல் வழியாக. அதற்கு அடுத்து தந்தி. தந்தியின் மூலமாக ஒரு நாளிலே ஒரே நாள் இருபத்தி நாலு மணி நேரத்திலே நம்மளுடைய செய்தி எங்கிருந்தாலும் அவருக்கு போய் சேர்ந்துவிடும். அதற்கு பிறகு லேண்ட்லைன் என்று சொல்லப்படக்கூடிய போன், தொலைபேசி. நாம் யாருடைய நம்பருக்கு டயல் செய்கின்றோமோ அவருக்கு மணி ஒலிக்கும், அவர் எடுத்து பேசுவார். அதை ஒரு இடத்தில் தான் வைத்திருக்க முடியும். ஆனால் நாம் தற்போது பயன்படுத்தக்கூடிய இந்த அலைபேசி என்பது நாம் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லலாம். ஒரு காலகட்டத்தில் இந்த அலைபேசி என்பது கூட வசதி படைத்தவர்களிடத்தில் தான் இருந்தது. ஆனால் தற்போது அனைவரிடமும் இந்த அலைபேசி இருக்கின்றது.
இந்த அலைபேசி செயல்படக்கூடிய விதம் எப்படி எப்படி செயல்படுகிறது என்று சொன்னால், மின்காந்த அலைகளை எலக்ட்ரோ மேக்னட்டிக் வேவ்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அலைகளை பயன்படுத்தி தகவல்களை பரிமாறுகிறது. அதாவது நாம் ஒரு செல்லிலே பேசுகின்றோம், பேசக்கூடிய பேச்சு ரேடியோ சிக்னலாக மாறி அருகில் உள்ள டவர்களுக்கு செல்லுகின்றது. நாம் இங்கிருந்து பேசுகின்றோம் என்று சொன்னால் அந்த டவர் பக்கத்திலே ஒரு கிலோமீட்டர் அல்லது ரெண்டு கிலோமீட்டர்ல இருக்கும். அந்த டவருக்கு நாம் சொல்லக்கூடிய அந்த மெசேஜ், செய்தி என்பது அந்த டவரை நோக்கி செல்லுகின்றது. அது ஒரு டவர் மட்டும் இருக்காது, பல டவர்கள் இருக்கும். அந்த டவர்களை நோக்கி அந்த மெசேஜ் சென்றவுடன், அந்த செய்தி சென்றவுடன், நாம் பேசக்கூடிய பேச்சு சென்றவுடன் அந்த டவர் என்ன செய்யும் சொன்னா, ஸ்விட்சிங் சென்டர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மைய நிலையத்திற்கு நம்முடைய பேச்சை அனுப்பும். எல்லா செல்போன் டவர்களையும் ஒன்றிணைக்கக்கூடிய மைய நிலையம் ஸ்விட்சிங் சென்டர் என்று ஒன்று இருக்கின்றது, அங்கு அனுப்பும். அந்த டவர் என்ன செய்யும் சொன்னா, நம்மளுடைய பேச்சை நாம் யாரை அழைக்கின்றோமோ அவர் இருக்கக்கூடிய பகுதிக்கு அருகாமையுள்ள டவருக்கு அனுப்பும். அந்த டவர் என்ன செய்யும், அந்த செய்தியை, அந்த பேச்சை யார் யாரை நாம் அழைக்கின்றோமோ ரிசீவர், அவருடைய அந்த செல்போனுக்கு மணி அடிக்குமாறு செய்யும். நாம் அவர் எடுத்த நம்ம இடத்துல அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறினால் அதற்கு நாம் பதில் சொல்லுகின்றோம். இப்படித்தான் நம்மளுடைய பேச்சுடைய அந்த சாராம்சம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது, பேச்சினுடைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. இதுபோல் தான் இன்டர்நெட்டை பயன்படுத்துகின்ற பொழுது நாம் இமெயிலை அனுப்புகின்றோம், அல்லது ஃபேஸ்புக்கிலே, வாட்ஸ்அப்பிலே, இன்ஸ்டாகிராமிலே ஒரு செய்திகளை அனுப்புகின்றோம் என்று சொன்னால் அது செயல்படக்கூடிய விதமும் இப்படித்தான். இதே ஒரு காலகட்டத்திலே மிகவும் பெரியவர்கள், அதாவது வசதி படைத்தவர்கள் தான் இதை பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் இப்பொழுது சாமானியருடைய கையில் கூட இந்த செல்போன் இருக்கின்றது. ஆடு மாடு மேய்க்கக்கூடியவர்கள் கூட தங்களுடைய அந்த உத்தியோகத்திற்காக வேண்டி, தங்களுடைய வேலைகளுக்காக வேண்டி இந்த செல்போனை பயன்படுத்துகின்றார்கள். புறவர்கள் பயன்படுத்துகின்றார்கள், பெக்கர்கள் பயன்படுத்துகின்றார்கள், சிறுவர் சிறுமியர்கள் பயன்படுத்துகின்றார்கள். அனைவரிடத்திலும் சாதாரணமாக இந்த செல்போன் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த செல்போனிலே தீமைகளும் இருக்கின்றது, நன்மைகளும் இருக்கின்றது. இதில் தீமைகள் என்ன, நன்மைகள் என்ன என்பதை இந்த ஹுத்பாவினுடைய சாராம்சமாக நாம் பார்ப்போம். இந்த செல்போனின் மூலமாக கிடைக்கக்கூடிய தீமைகள் என்னவென்று சொன்னால் அதிலே முதன்மையானது நேரம், காலம் வீண். சொல்வார்கள் காலம் கண் போன்றது என்று. நம்முடைய கண்ணை எப்படி பாதுகாக்கிறோம்? ஒரு தூசி கண்ணிலே விழுந்து விட்டது என்றால் அதை நாம் உடனடியாக அப்புறப்படுத்த விடுகின்றோம். அப்பொழுதுதான் நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். நம்மளுடைய கண்ணில் இருக்கக்கூடிய தூசியை எடுத்தா தான் கம்ஃபர்டபுளா இருக்கும். அதுபோல இந்த காலம் என்பது கண் போன்றது என்று சொல்லுகின்றால் கண்ணை எப்படி பாதுகாக்கின்றோமோ அதை போன்று நாம் காலத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் எவ்வளவு இருக்கின்றது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அறுபதுக்கும் எழுபதற்கும் இடைப்பட்டது ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம். சிலர்கள் எண்பது, நூறு, நூத்தி பத்து வருடங்கள் கூட வாழ்கின்றார்கள். அது அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு செய்திருக்கக்கூடிய கிஃப்ட். ஆனால் சராசரியாக ஒரு மனிதர் எழுபது ஆண்டு காலம் வாழ்கின்றார் என்றால் அந்த எழுபது ஆண்டு காலத்தை அவர் எப்படி பயன்படுத்துகின்றார்? நாம் தூங்குகின்றோமே, அந்த தூக்கத்தின் மூலமாக முப்பத்தொன்று வருடங்கள் போய்விடுகின்றது. இரவிலே நாம் தூங்குகிறோம், பகலிலும் தூங்குகிறோம். தூக்கத்தினால் ஒரு மனிதனுடைய பாதி ஆண்டுகள் கழிந்து விடுகின்றது. முப்பத்தி ஐந்து வருடங்கள் கழிந்து விடுகின்றன. மீதி இருப்பது முப்பத்தி ஐந்து வருடங்கள். இந்த முப்பத்தி ஐந்து வருடங்களிலே சிறு பிராயமாக மற்றும் சாப்பிடுவது, குளிப்பது, இதுல இருந்து ஒரு பதினைந்து ஆண்டு காலம் சென்று விடுகின்றது. ஆக மொத்தம் ஐம்பது ஆண்டு காலம் எந்த விதமான ஒரு உருப்படியான வேலையும் இல்லாமல் சென்று விடுகின்றது. மீதி இருக்கக்கூடிய இருபது ஆண்டு காலங்கள் தான் ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்க்கை. இந்த வாழ்க்கையிலே ஒரு மனிதன் செல்போனிற்கு அடிக்டாகி அதிலேயே தன்னுடைய காலத்தை நேரத்தை செலவழித்து விட்டார் என்று சொன்னால் இவ்வுலகத்திலே அந்த மனிதன் பிறந்த வாழ்வதனுடைய அர்த்தமே இல்லாமல் போய்விடும். அதனால் இந்த செல்போனின் மூலமாக கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தீமை என்னவென்று சொன்னால் நேரம் வீணாகின்றது. இரண்டாவதாக பார்த்தோம்னு சொன்னால் தூக்கமின்மை. செல்போனை யார் அதிகம் அதிகம் பார்க்கின்றார்களோ அவர்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுகின்றது. ஒரு சில வயோதிகர்களுக்கு தூக்கமின்மை ஏற்படும் வயோதிக காலகட்டத்திலே. ஆனால் இன்று சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் தூக்கமின்மை ஏற்படுகின்றது. இந்த தூக்கத்தை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்? ஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா, உங்களுடைய தூக்கத்தை நாம் நிம்மதி பெறுவதற்காக வேண்டி ஆக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறான். தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு இன்றியமையாதது. மற்றொரு வசனத்திலே ஜஅல்னா லைல லிபாசா, நாம் இரவை ஆடையாக ஆக்கியிருக்கின்றோம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஆடை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமோ அது போல தூக்கம் என்பது முக்கியம்.
தூக்கமின்மையின் காரணமாக வரக்கூடிய ஒரு ஐம்பது ஆண்டு காலகட்டத்திலே மனிதர்களுக்கு பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நோய் என்று சொன்னால் மனநலம் பாதிப்பு. கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த செல்போன்னால மனிதர்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுகின்றது. இதன் காரணமாக கிட்டத்தட்ட வரக்கூடிய ஐம்பது ஆண்டு காலகட்டத்திலே ஐம்பது ஆண்டு காலத்திலே மனநோய்க்கு ஆளானவர்களாக மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் இருப்பார்கள். அதனால என்ன விளைவு ஏற்படும்? நிம்மதி இருக்காது. மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் தற்கொலை எண்ணத்திற்கு தூண்டப்பட்டு விடுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படும் என்று கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அதுபோல மூணாவது இதனால ஏற்படக்கூடிய தீமை என்னவென்று சொன்னால் கண் சோர்வு. அதிகம் அதிகம் ஒரு மனிதனை ஒரு மனிதன் செல்போனிலேயே சிறிய அந்த திரையிலேயே பார்த்து கொண்டே இருப்பதன் காரணமாக கண்களுடைய கண்களுக்கு ஒரு சோர்வு என்பது ஏற்படும். கண் என்பது நான் மேலே சொல்லி காண்பதை போன்று மிகப்பெரிய அல்லாஹுடைய படைப்பு. அலம் நஜஅல் லஹு ஐனைன், அந்த மனிதனுக்கு நாம் பார்ப்பதற்கு இரண்டு கண்களை நாம் ஆக்கவில்லை அப்படிங்கிறான். சிறுவர்களை போல சொல்லுவோம் கண்மணி அப்படின்னு. ஏன்? கண்ணுடைய மணி எனக்கு எவ்வளவு முக்கியமோ அது போன்று நீ எனக்கு முக்கியம் என்ற கருத்திலே அவ்வாறு சொல்லப்படும். இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா பெரியவர்களுக்கு தான் ஒரு காலகட்டத்துல கண் பார்வை குறைபாடு ஏற்படும். ஆனா இன்னைக்கு சிறுவர்களுக்கு குறைபாடு ஏற்படுகின்றது. சொல்லப்படுகின்றது. அரவிந்த் மருத்துவமனைக்கு, கண் மருத்துவமனைக்கு அதிகமாக இப்பொழுது சிறுவர்கள் வருகின்றார்கள். அஞ்சு ஆறு வயசுலேயே என்ன செய்றாங்க, சிறுவர்கள் வர ஆரம்பித்து விடுகின்றார்கள். இது எதை காட்டுகின்றது என்று சொன்னால் கண் பார்வை குறைபாடு செல்போனினால் ஏற்படுகின்றது. அதுபோல பார்த்தோம் சொன்னா தனிமைப்படுத்தப்பட ஒரு வீட்டுல நாலு பேர் இருக்கிறாங்க, தாய் தந்தை இரண்டு குழந்தைகள் இருக்கின்றார் என்று சொன்னால் அந்த நால்வரும் ஆளுக்கு ஒரு செல்போனை வச்சுக்கிட்டு நாலு மூலையில உட்கார்ந்துக்கிறாங்க. சொல்லுவார்கள், கூடி வந்தால் கோடி நன்மை என்று. கூடி வாழ்வதன் மூலமாக கோடி நன்மைகள் கிடைக்கும். முன்னா ஒரு காலகட்டத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டினர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வார்கள், ஒரு சில வேலைகளை செய்வார்கள். இப்பொழுது அப்படி இல்லை, அவரவர்கள் அவருடைய வீட்டிலே முடங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு மனிதன் செல்போனை கையில எடுத்து விட்டார் என்றால் வெளியிலே இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய விஷயம் பூரா தெரிஞ்சுக்கிறான். ஆனா வீட்டுல நடக்கக்கூடிய விஷயம் தெரியறதில்லை. செல்போனை கீழே வச்சாதான் வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரியுது, வெளியில நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. பக்கத்து வீட்டுல ஒரு மரணம், ஒருவர் எப்படி தருகின்றார் அந்த மரணத்தை? ஃபேஸ்புக்கின் மூலமாக, வாட்ஸ்அப்பின் மூலமாக தெரிகின்றார். ஏன்?
இந்த செல்போனின் மூலமாக தனிமைப்படுத்தப்படல் ஆகிவிடுகின்றது. அடுத்தவர்களோட தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதோடு மட்டுமல்லாமல் இந்த செல்போன் மூலமாக மெமரி லாஸ் என்பது ஏற்படும் என்று சொல்லுகின்றார். நினைவக குறைவு. ஒரு மனிதன் ஒரு மணி நேரங்கள் இதே பார்த்துட்டே இருந்தான்னு சொன்னா அதுல அடிக்ட் ஆகி விடுகின்றான். அதுலதான் சிந்தனை போனா இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு அது வச்சுட்டான்டாக்கா வந்து வெளியில இருக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை கவனம் செலுத்துகின்றாரா என்றால் அது கூட கிடையாது. ஒரு சில மணி நேரத்துக்கு என்ன செய்தால் அதுல என்ன பார்த்தோமோ அதுதான் நம்மளுடைய சிந்தனையில் ஆக்கிரமித்திருக்கின்றது. இதன் மூலமாக சிந்தனை மாற்றம் ஏற்படுகின்றது. இந்த சிந்தனை மாற்றம் என்பது நாளடைவிலே அது மெமரி லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய நினைவக குறைவிற்கு அது வழிவகுக்கும் என்று அறிஞர்கள் கூறுகின்றார். அதுபோல பார்த்தோம்னு சொன்னா தனி உரிமை மீறல். அதாவது நாம் செல்போனிற்குள் சென்று விட்டோம் என்று சொன்னால், ஒரு செல்போனை வாங்கி விட்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய விவரங்களை பூரா கேட்கிறாங்க. உங்க பேர் என்ன, உங்களுடைய தந்தையுடைய பேர் என்ன, உங்களுடைய முகவரி என்ன, உங்களுடைய செல்போனுடைய நம்பர் என்ன, என்ன வேலை பார்க்குறீங்க, இப்படிப்பட்ட விஷயங்களை பூரா என்ன செய்யறாங்க அதுல கேட்கறாங்க. இப்படி நாம் அந்த விவரங்கள் எல்லாம் கொடுத்து விட்டோம் என்றால் ஒரு காலகட்டத்திலே நம்மளுடைய பணம் லாஸ் ஆவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அனைத்து விவரமும் அங்க போயிடுச்சு. எல்லா விவரத்தையும் கேட்ட பிறகுதான் ஒரு செல்போனுடைய அந்த அக்கௌண்டையே ஆரம்பிக்க முடியும். அப்ப இது வந்து என்னன்னு சொன்னா தனி உரிமை மீறல். நம்மளுடைய விஷயங்களை பிறருக்கு தகவல்களை தெரிவித்து விட்டுத்தான் அதற்குள் நுழையும் என்பது. கண்ணியமிக்க அல்லாஹ்வடியார்களே, இது போன்று பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு விதமான இழப்புகள் இந்த செல்போனின் மூலமாக இருக்கின்றது. இதை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற வேண்டும் என்று சொன்னால், இது வந்து ஒரு கடல். அதாவது இன்டர்நெட் என்பது ஒரு கடல். ஒரு கடலுக்குள் ஒரு மனிதர்கள் எப்படி செய்வார்கள் செல்வார்கள். சிலர்கள் மீன் பிடிக்கிற காணி போவாங்க. மீன் பிடிக்க போனாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு எதை பிடிச்சிட்டு வருவாங்க? மீனை மட்டும் தான் பிடிச்சிட்டு வருவாங்க. சிலர்கள் சங்கு எடுப்ப சங்கு குளிப்பதற்காக வேண்டி போவார்கள் கடலுக்குள்ள. போனாங்கன்னு சொன்னா அவர்கள் ஆழத்துல போய் சங்கு எடுத்துட்டு வருவாங்க. சில பேர் முத்தெடுக்கிறக்காண்டி போவாங்க, அவர்கள் முத்தெடுத்துட்டு விட்டு வருவார்கள். இது போல பார்த்தோம்னு சொன்னா கடலை இருக்கக்கூடிய அந்த கடல் என்பது மிக பிரமாண்டமானது. அந்த கடலிலே எதை தேடி புறப்பட்டு செல்கின்றார்களோ அதுதான் அவர்களுக்கு கிடைக்கும். அது போலதான் இந்த வலைத்தளம் என்பது ஒரு கடல். அதுல நாம் எதை தேடி செல்லுகின்றோமோ அது கிடைக்கும். பலான சினிமாக்களை தேடி சென்றால் சினிமாக்களாக தான் வந்துகிட்டே இருக்கும். சினிமா பாடல்களை தேடி சென்றால் பாடல்களாக தான் வந்துகிட்டு இருக்கும். அதே நேரத்திலே நீங்கள் அதன் மூலமாக ஒரு குர்ஆனுடைய வசனங்களை கேட்டால் உங்களுக்கு அடுத்தடுத்து குர்ஆனுடைய வசனங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஹதீஸை தேடினீர்கள் என்று சொன்னால் ஹதீஸா வந்துகிட்டே இருக்கும். ஆக ஒரு மனிதனுடைய சிந்தனை எதிலே நோக்கி செல்லுகின்றதோ அதைத்தான் அதில் பெற முடியும்.
அப்படிப்பட்ட இந்த வலைத்தளத்திலே இதன் மூலமாக தீமைகளும் இருக்கின்றது, சில நன்மைகளும் இருக்கின்றது, அதை மறுப்பதற்கில்லை. இதனால என்னென்ன நன்மை கிடைக்கின்றது? ஒன்று, விரைவான தொடர்பு. நான் என்ன வந்து வெளிநாட்டுல ஊர்ல இருக்கக்கூடிய நமது மகனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். இப்ப அப்படி கிடையாது. உடனடியாக நம்ம என்ன செய்யலாம்? நம்மளுடைய மகனோடு, நம்மளுடைய பெற்றோரோடு, நம்மளுடைய சகோதரர்களோடு தொடர்பு கொள்ளலாம். இன்னும் சில வீடுகளை பார்த்தோம் என்று சொன்னால் பெண்கள் மதிய நேரத்திற்கு என்ன சமைக்கணும் அப்படிங்கிறது கூட தன்னுடைய கணவனிடத்துல கேட்டு அதை செய்கின்றார்கள். அந்த அளவிற்கு துரிதமான தொடர் தொடர்பு ஏற்பட்டு விட்டது. அதுபோல தகவல்களை மிகவும் சீக்கிரமாக அணுகல், தகவல்கள் கிடைக்கின்றது. முன்னாலேயெல்லாம் தகவல் எப்படி கிடைக்கும்? புத்தகத்தின் மூலமாகத்தான் கிடைக்கும். ஒன்றை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது சம்பந்தமான புத்தகத்தை நாம் வாங்க வேண்டும். நல்ல சமையல் செய்யணும், என்ன செய்யணும்? சமையல் செய்வது எப்படி, பிரியாணி செய்வது எப்படி, அந்த புத்தகத்தை விலைக்கு வாங்கணும். குர்ஆனை படிக்க தெரிய வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி குர்ஆனை படிப்பது தெரிய வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு உண்டான ஒரு புத்தகத்தை வாங்க வேண்டும். இப்படித்தான் தகவல்களை அணுகி கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தகவல்களை பெறக்கூடிய மிகப்பெரிய ஒரு தளமாக இருப்பது இந்த வலைத்தளம். Meta A I, Chat G P T, Perplexity, Facebook, Twitter, LinkedIn and YouTube, Instagram, இப்படி போன்ற பல விதமான விஷயங்கள் வந்துவிட்டது தகவல்களை நாம் பெறுவதற்கு. ஆனாலும் இன்றைய காலகட்டத்திலே பார்க்கின்றோம், ஏஐ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு விதமான தளம். இந்த தளத்துல பார்த்தோம்னு சொன்னா மனிதனுக்கு வேலையே இருக்காது போல் தெரியுது. அந்த அளவிற்கு புது புது விஷயங்கள் எல்லாம் என்ன செய்யுது, நாம் செய்யக்கூடிய வீட்டில செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் கம்ப்யூட்டர் செஞ்சு கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு வேலைகளை இவைகளெல்லாம் செய்து இருக்கின்றது. இது இருபதாம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கண்டுபிடிப்பு என்பதாக சொல்லப்படுகின்றது. அதோடு மட்டுமல்லாமல் கல்வி பயன்பாடுகள், மாணவர்கள் எப்படி கல்வியை கற்றுக்கிட்டு இருந்தாங்க? புத்தகத்தின் மூலமாக, ஆசிரியருடைய பாடம் நடத்துவதன் மூலமாக கற்றுக்கொண்டிருந்தார்கள். ஆனா இப்பொழுது எப்படி கற்றுக்கொள்கின்றார்கள்? புத்தகத்திலே ஒரு கியூஆர் கோடுன்னு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை ஸ்கேன் பண்ணணும்னு சொன்னா அதே பாடம் நடத்த ஆரம்பிக்குது. அனைத்து விதமான கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே அதிலே வந்துடுது. மாணவர்கள் அதன் மூலமாக என்ன செய்கின்றார்கள்? கல்வியை கற்றுக்கொள்கின்றார்கள். இது ஒரு அதனுடைய நலன். அடுத்து பார்த்தோம்னு சொன்னா மின்னணு சேவைகள். மின்னணு சேவைகள் சொன்னா என்ன? டிஜிட்டல் மணி. ஒரு காலகட்டத்துல எல்லாம் ஏன் தற்போது கூட இருக்கின்றது, பணம் என்பது கையில இருக்கின்றது. நம்மளுடைய கையில நூறு ரூபாய் இருக்குன்னு சொன்னா அதை எடுத்து ஒரு டீ சாப்பிட்டோம்னு சொன்னா அங்க கொடுத்துட்டு மீதி தொண்ணூறு ரூபாய் என்ன செய்வோம்? சில்லறையா வாங்குவோம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. எங்கு போனாலும் சரி டிஜிட்டல் மணி ஆகிவிட்டது. பஸ்ஸில் கூட டிக்கெட்டுக்கு என்ன செய்யலாம்?
நம்மளுடைய டிஜிட்டல் மணியின் மூலமாக அவர்களுக்கு பணத்தை அனுப்பலாம். அதுபோல மின்னணு சேவைகள் இப்படி ஆகிவிட்டது. அனைவரிடத்திலும் இந்த டிஜிட்டல் பரிவர்த்தனை இருக்கின்றது. பேடிஎம், கூகுள் பே, ஜிபே மற்றும் இது போன்றவைகள். இதன் மூலமாக நாம் என்ன செய்யலாம்? விரைவாக பணத்தை அடுத்தவர்களுக்கு அனுப்பலாம். ட்ரெயினில் டிக்கெட் வாங்கணுமா, இந்த ஆப்புகளின் மூலமாக அனுப்பி கொள்ளலாம். பஸ் டிக்கெட் வாங்குறதாலும் சரி. இன்னும் சொல்ல போனால் பெக்கர்கள் என்று சொல்லப்படக்கூடிய பிச்சைக்காரர்கள் பிச்சை கேட்கறாங்க, சில்லறை இல்லைன்னு சொன்னா இந்த இருக்குதுங்க ஜிபே பண்ணி விடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த அளவிற்கு என்ன ஆகிவிட்டது? மிகவும் துரிதமாக பண பரிமாற்றம் என்பது இந்த இன்டர்நெட் மூலமாக ஏற்படுகின்றது. இது ஒரு நலன். அதுபோல பாதுகாப்பு மற்றும் அவசர அழைப்பு. ஒரு வாகனத்துல போய்கிட்டு இருக்கோம், வாகனம் என்ன செய்து பழுதாகிவிட்டது, உடனே என்ன செய்யலாம்? அதற்குண்டான அதை சரி செய்யக்கூடியவரை அழைக்கலாம். அதுபோல மருத்துவ அழைப்பு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, உடனே என்ன செய்வோம்? நாம் அதை பயன்படுத்தி மருத்துவத்திற்காக வேண்டி நூத்தி எட்டு அழைக்கலாம். தீயணைப்பு வீரர்களை நாம் அழைப்பதற்கு அதை பயன்படுத்தலாம். எல்லாவற்றிற்கும் மூலமா மூலம் மேலாக ஒரு வழியை கண்டுபிடிப்பது. உன்னுடைய இந்த பள்ளிவாசலுக்கு வரணும்னு சொன்னா அவங்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஸ்டேட்டஸ் அனுப்பிச்சு வச்சோம்னு சொன்னா நேரடியாக இந்த இடத்துக்கே வந்துடுவாங்க. நாம் போகக்கூடிய இடத்திற்கு உண்டான வழிகாட்டுதற்கு இருக்கின்றது கூகுள் மேப் என்பது. இப்படியாக பார்த்தோம் என்று சொன்னால் பல நலன்களும் இருக்கின்றது. நம்முடைய கையில இருக்கக்கூடிய இந்த சாதனத்தை நாம் எதற்காக வேண்டி பயன்படுத்துகின்றோமோ அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு அது பயனாக ஆகுவதும் அல்லது பயனற்றதாக ஆகுவதும் இருக்கின்றது. அதை தொலை தொடர்பா தொலை தொலை தொலைபேசி சாதனமாக பயன்படுத்துவதோ அல்லது அது நம்மை நமக்கு தொல்லை தரக்கூடிய சாதனமாக இருப்பதோ அது நம்மளுடைய கைகளிலே இருக்கின்றது. இதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், எந்த முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஹுத்பாவிலே நாம் காண்போம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொலைபேசியால் விளையும் ஆபத்துகளும் அதிசயங்களும் என்கின்ற தலைப்பிலே இன்றைய ஹுத்பாவை நாம் கண்டு வருகின்றோம். இந்த தொலைபேசியை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தக்கூடிய முறை என்ன, இதை நாம் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் தான் இருக்கிறது அது நமக்கு பலனளிக்கக்கூடியதா பயனற்றதா என்பது. நாம் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும்?
நான் ஏற்கனவே சொல்லியதை போன்று நாம் எதை தேடுகின்றோமோ அதை நாம் என்ன செய்யலாம், பெற்றுக்கொள்ளலாம். ஒரு சில இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா சாதாரண மனிதர்கள் அவருடைய அந்த செல்போன்ல இருக்கிறது எதுன்னு சொன்னா குர்ஆனுடைய அனைத்து தஃசீர்களையும், குர்ஆனையும் குர்ஆனுடைய அனைத்து தஃசீர்களையும் டவுன்லோட் செய்து வைத்திருக்கின்றார்கள். ஹதீஸ் சிஹாசித்தா என்று சொல்லப்படக்கூடிய ஆறு கிரந்தங்கள் மற்றும் முக்கியமான கிரந்தங்களை கூட பயன்படுத்தி இருக்கின்றார். ஒரு காலகட்டத்தில் மார்க்கத்தை தெரிவது ஆலிம்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவர்கள் தான் அரபிக் கல்லூரியிலே ஐந்து ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் ஓதி பட்டம் பெற்று வந்தவர்கள். குர்ஆனுடைய அர்த்தம் அவங்களுக்கு தான் தெரியும், ஹதீஸுடைய அர்த்தம் அவர்களுக்கு தான் தெரியும் என்று இருந்தது. ஆனால் இன்னைக்கு இந்த சாதனத்தை பயன்படுத்தி அனைத்தும் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டிருக்கு. குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பு எத்தனையோ மொழிபெயர்ப்புகள் இருக்கின்றன. ஹதீஸுடைய மொழிபெயர்ப்பு, ஹதீஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு ரஹ்மத் ட்ரஸ்ட் மூலமாக அனைத்து சியாசித்தாக்களையும் அது அல்லாத எத்தனையோ கிதாபுகளை பூரா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா டிரான்ஸ்லேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது அனைத்தும் என்ன இருக்கின்றது, இன்டர்நெட்லேயே கிடைக்கின்றது. இதை என்ன செய்யறாங்க பார்த்துக்கிட்டு இதை டவுன்லோடு செய்து வைத்து ஹதீஸை பார்க்கின்றார்கள். சில இடங்கள்ல முன்ன மாதிரி எது வேணாலும் பயால அடிச்சுட்டு ஓட்ட முடியாது. குர்ஆனை சொன்னோம் என்று சொன்னால் இது எந்த வசனத்துல இருக்கின்றது, எந்த சூறாவில இருக்கின்றது. சாதாரண ஒரு பையன் கேட்கிறான், சொன்னீங்களே அது எத்தனாவதா இருக்கு, எந்த சூறாவில் இருக்கு, எந்த ஹதீஸ்ல இருக்கு கேட்கின்றார்கள். நாம் அதை சொன்னாதான் என்ன செய்கின்றதோ அதை செவிய செவியமெடுத்து அவர்கள் செல்லுகின்றார்கள், செவியற்று செல்லுகின்றார்கள். குர்ஆன் ஹதீஸில் இல்லாதவற்றை பேச முடியாது என்கின்ற நிலை. இப்படி பார்த்தோம்னு சொன்னா நல்லவைகளை தேடக்கூடிய ஒரு நலனை பெற்றிருக்கக்கூடியவர்கள், விருப்பம் உடையவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் அதன் மூலமாக பார்க்கின்றார்கள். அதுபோல பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உத்வான். நன்மைக்கும் நல்லதற்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள், தீமைகளுக்கு உதவியாக இருக்காதீர்கள். நாம் நமக்கு வரக்கூடிய செய்திகளை என்ன சொன்னா அடுத்த ஆளுக்கு பரப்புறோம். ஃபேஸ்புக்லேயோ அல்லது வந்து வாட்ஸ்அப்லேயோ பரப்புகின்றோம் என்று சொன்னால் ஒரு தீயவற்றை நாம் பிறர்களுக்கு பரப்பினால் அது அந்த தீயவற்றின் மூலமாக யார் யாருக்கெல்லாம் தீமை வருகின்றதோ அந்த பங்கு நமக்கு வரும். ஒரு நல்லதை பரப்பினோம் என்று சொன்னால், ஒரு ஆயத்தை ஒரு ஹதீஸை பரப்பினால் அதை எத்தனை பேர் பார்க்கிறாங்களோ, ஐநூறு பேர் ஆயிரம் பேர் பார்த்தாலும் அனைவர்களுக்கும் சென்ற அந்த நன்மை நமக்கும் கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய நலன்கள் இதுல இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நல்லவைகளை பரப்பக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தீயவைகளை பரப்பக்கூடியவர்களாக இருந்தால் நாம் தீமைக்குத்தான் அது வழிவகுக்கும் என்று சொன்னால் இவைகள் எல்லாம் ஹசனாத்துல் ஜாரியாத் என்று வரக்கூடியது. உதாரணமாக நாம் இங்கு பேசக்கூடிய பேச்சை நாம் யூடியூபிலே அப்லோடு செய்து விட்டோம் என்று சொன்னால் எனது மரணத்திற்கு பிறகும் இதை பார்க்கக்கூடியவருடைய அனைத்து நன்மையும் எனக்கு கிடைக்கும்.
ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்றோம்னு சொன்னா அது எத்தனை ஆயிரம் பேர் பார்த்தாலும் சரி, அது நம்ம உயிரோட இருக்கும்போது பார்த்தாலும் சரி, மரணித்ததற்கு பிறகு பார்த்தாலும் சரி, அந்த நன்மை பூரா நமக்கு கிடைக்கும். அதுபோல் நாம் ஒன்று நாம் கமெண்ட் செய்கின்றோம், ஒரு செய்தி வருகின்றது, இது நன்றாக இருக்கின்றது என்றோ அல்லது இது நன்றாக இல்லை என்றோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கமெண்ட் செய்கின்றோம் என்று சொன்னால் இது கூட பதியப்படுகின்றது. சனக்குத்துபுமா காலு, அவர்கள் சொல்லக்கூடியதை நாம் பதிவு செய்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடையார்களே, நாம் செய்யக்கூடிய அனைத்தும் பதியப்படுகின்றது. நாம் செய்யக்கூடிய அனைத்தும், சொல்லக்கூடிய அனைத்தும், நாம் சிந்திக்கக்கூடிய அனைத்தும் பதிவு செய்யப்படுகின்றது. ஆதலால் இப்படிப்பட்ட சாதனங்களை நாம் மிகவும் கவனத்தோடு கையாள வேண்டும். அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் பிடித்தமான முறையிலே கையாள வேண்டும். அப்படி கையாண்டால் தான் இந்த சாதனத்தை நாம் பெற்றிருப்பதன் மூலமாக நலனை அடைந்து கொள்ள முடியும். இல்லாமல் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாம் அனைவரையும் இந்த நூற்றாண்டிலே கிடைத்திருக்கக்கூடிய இந்த சாதனத்தை முறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலை நாம் அனைவருக்கும் தந்துள்ள.